முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் மீது சட்டப்பேரவையில் பாமக சார்பில் உரிமை மீறல் கொண்டுவரப்படும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், வன்னியர்களின் வாக்குகளை வாங்கிய திமுக இடஒதுக்கீடு மூலம் அவர்கள் பிரதிநிதித்துவம் பெறுவதை விரும்பவில்லை என்றார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று திமுக கூறியதை பாமகவும் வன்னியர் சங்கமும் ஏற்காது என்றும் அவர் கூறினார். வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக விரைவில் போராட்டம் அறிவிக்கப்படும் என்ற அவர், சட்டப்பேரவையில் பொய்யான மற்றும் தவறான தகவல்களை கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் மீது பாமக சார்பில் உரிமை மீறல் பிரச்சினை கொண்டுவரப்படும் என்றும் கூறினார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கடந்த 24ஆம் தேதி வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து ஜி.கே. மணி பேசிய போது குறுக்கிட்டு விளக்கம் அளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பீகார் மாநிலத்தில் இதுபோன்ற கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, நினைவுபடுத்த விரும்புகிறேன் என்று கூறினார். இது தவறு. பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பை எந்த நீதிமன்றமும் ரத்து செய்யவில்லை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் அவையை தவறாக வழிநடத்த முயன்றுள்ளனர். இது அவையின் உரிமையை மீறிய செயலாகும். இதற்கான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதும் அமைச்சர் சிவசங்கர் மீதும் உரிமை மீறல் பிரச்சனையை பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் விரைவில் கொண்டு வருவார்கள்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். சாராயத்தை அறியாமல் இருந்த ஒரு தலைமுறைக்கு 1972ஆம் ஆண்டு அதை அறிமுகம் செய்த திமுக அரசு அதற்கு பரிகாரம் செய்வது போல் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தமிழக அரசு வழங்கும் நெல்லுக்கான ஊக்கத்தொகையை குவிண்டாலுக்கு 800 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சட்டப்பேரவையை 100 நாட்கள் நடத்த வேண்டும், எதிர்க்கட்சிகளுக்கு பேச வாய்ப்பளிக்க வேண்டும், பேரவை நிகழ்வுகள் அனைத்தையும் நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தினார்.